Hi viewers, welcome to our channel. நாம T N P S C பொது தமிழுக்கு Syllabus வைஸாவுமே வந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்னென்ன வீடியோஸ்லாம் கவர் பண்ணியிருக்கோமோ அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் பாருங்க. ஓகேவா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பகுதி ஆ இலக்கணம்ல இருக்கக்கூடிய ஒரு Topic தான் பார்க்க போறோம். அதுக்கு தான் நான் Syllabus வந்து கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த Syllabus வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. Syllabus அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பதான் வந்துட்டு நீங்க எப்படி எப்படிலாம் படிக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களால உங்களையே வந்து டெஸ்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதுக்காகவே Syllabus வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேணும் அப்படின்னா நான் வந்து இதுக்கான இந்த சிலபஸ்க்கான பிடிஎஃப் லிங்கையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தமிழில் வந்துட்டு மூணு பார்ட் இருக்கு இல்லையா? பார்ட் ஏ பகுதி ஆ, பார்ட் பி பகுதி ஆ, பார்ட் சி பகுதி இ அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்மளுக்கு மூணு பார்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்மளுக்கு ஸ்கூல் புக் வைஸாவுமே வந்து line by line கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸும் போய்கிட்டு இருக்கு. Syllabus வைஸாவுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நூறு கேள்விகள் இருக்கிறதுனால நம்ம கட்டாயம் தமிழில் எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். நம்மளுக்கு எக்ஸாமுக்குமே வந்து இன்னும் ரொம்ப கம்மி டைம் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ளே கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம வந்து ஃபாஸ்ட்டாக வீடியோஸ் அப்படிங்கிறத கொண்டு போக போகிறோம். ஓகேவா? இது group two, group two A and group ஃபோருக்குமே ஒரே Syllabus தான் அந்த தமிழில் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு படித்தாலும் குரூப் டூக்கு யூஸ் ஆகும், குரூப் டூக்கு படித்தாலும் குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு என்ன Topic பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய Topic வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி ஆ இலக்கணத்தில் எயித்து டாபிக்காக இருக்கக்கூடிய ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஓல்ட் அண்ட் நியூ புக்ல இருக்கக்கூடிய எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரே வீடியோவா நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? அதுல எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து கவர் ஆகிரும். ஸோ இதை தாண்டி நீங்க எங்கேயுமே போய் படிக்க தேவையில்ல. ஓகேவா? இந்த பகுதியா இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலி டுவெண்ட்டி ஒன் டாபிக்ஸ் இருக்கு. இதுல நம்ம சில டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணிருப்போம். இந்த இருபதாவதா இருக்கக்கூடிய எதுகை மோனை இயைபுக்கு எக்ஸ்பிளனேஷனோட வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதையும் பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா பாருங்க. அதே மாதிரி எயிட்டீன்த் Topic தன்வினை பிறவினை செய்வினை செய்பாட்டு வினை, இந்த வாக்கியங்களை எப்படி கண்டறிதல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து வீடியோ போட்டிருப்போம். அதுக்கான லிங்கில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற பாத்துருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் என்னென்ன முடிச்சிருப்போம்னா அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லை டுவெல்த் Topic முடிக்கல, தேர்ட்டீன்த் Topic வந்து முடிச்சிருப்போம், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன முடிச்சிருப்போம் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய த்ரீ டாபிக்ஸ் முடிச்சிருப்போம். இந்த பொருத்துதல்ல இருக்கக்கூடியது, இதுல வந்து பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், பொருத்துதலை எப்படி இது பண்ணும். அடுத்தது அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர், இதுவுமே வந்து முடிச்சிருப்போம். பிரித்தெழுதுக, இதெல்லாம் முடிச்சிருப்போம். ஓகேவா? நான் என்னென்ன முடிச்சிருக்கோமோ அதை எல்லாத்தையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்காக கொடுத்துட்றேன், நீங்க வந்து பாத்துக்கோங்க. பெண்டிங்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ்க்கான வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும். ஸோ கீப் வாட்சிங். ஓகேவா? இப்போ நாம இந்த எயித்து டாபிக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே கைஸ், பாருங்க, இப்போ நம்ம ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல் இதுக்கான இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உறவு. இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அதுக்கான பொருள் என்னன்னா வலிமை. இதுவே இந்த ரா வந்துச்சு அப்படின்னா சுற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் சொல்றாங்க. ஓகேவா? இங்க ரா வேறுபாடுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உரு அப்படின்னா வடிவம். இதுவே இந்த ரூ வந்துச்சுன்னா மிகுதி அப்படின்னு சொல்லுவாங்க, அதிகமா இருக்கு இல்லையா, அதை சொல்லக்கூடியது. இதுவே வடிவம் அப்படின்னா இந்த சதுரமா இருக்கலாம், அல்லது இந்த ரவுண்டா இருக்கலாம், ரெக்டாங்கிள் ஷேப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வடிவத்தை எது வேணாலும் இருக்கலாம். உரு அப்படின்னா மிகுதியா அதிகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அடுத்தது உரை. உரை இந்த ரை வந்துச்சு அப்படின்னா சொல், அதாவது உரையாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, உவேசா தலைமை உரையாற்றுகிறார், காந்தி தலைமை உரையாற்றுகிறார், அண்ணா, இந்த மாதிரி சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதான் அந்த சொல், அதுக்கு ஒரு பொருள் இருக்கு. அடுத்தது இன்னொரு பொருள் என்ன இருக்கு அப்படின்னா தோல் அப்படிங்கிற பொருளுமே இருக்கு. ஓகேவா? இப்போ இதுக்கு நம்ம எக்ஸாக்டா எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ நம்மளுக்கே கூட வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஸ்கின்க்கு மேலே வந்து தோல் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுக்கு உரையா தானே இருக்கு. ஸோ இதையுமே நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இதுவே இந்த உரை இந்த ரை வந்துச்சு அப்படின்னா மூடி. ஓகேவா? இப்போ பாட்டில் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே போடக்கூடிய மூடியா இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருக்கு, அந்த பாட்டிலுக்கு மேலே என்ன பண்ணுவோம், நிறைய வந்து வீட்டில் வந்து டப்பாஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு மேலே இருக்கக்கூடியது வந்து என்னன்னு சொல்லுவாங்க, மூடி அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, உரல். இந்த ரா வந்துச்சு அப்படின்னா தானியம் குற்றும் கருவி, அதாவது உரல்ல போட்டு இடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருவி இதுக்கான பொருள். இதுவே இந்த ரா வந்துச்சு அப்படின்னா உரல்னு, அதுக்கான பொருள் வந்து துன்பம், அதாவது கஷ்டம், வருத்தம், இந்த மாதிரி எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்துட்டு பாருங்க, உறவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே பார்த்ததே தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரே டிஃப்ரெண்ட் தான். உறவுனா வலிமை, அந்த உறவு அப்படின்னா சுற்றத்தார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, உறவினர் அப்படிங்கிற பொருளும் இருக்கு அப்படிங்கிறதுக்காக திரும்ப கொடுக்கறதுக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, அறம். அறம் அப்படின்னா ஒரு கருவி. இந்த ரா வந்துச்சுன்னா அது ஒரு கருவி. கருவினா ஆஹ் எந்த கருவியா வேணாலும் இருக்கலாம், நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த அரிவாள், கொடுவா, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கருவியை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த அறம். இந்த அறம் அப்படின்னா தர்மம். ஓகேவா? அறம்னா என்ன சொல்றது, நேர்மையா இருக்கிறது, தர்மம் செய்யறது, இந்த மாதிரி எல்லா பொருளையுமே வந்து இது குறிக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அரி. இந்த ரீ வந்துச்சுன்னா வெட்டு அப்படிங்கறது அர்த்தம். இதுவே இந்த அரி அப்படின்னா தெரிந்து கொள், அதாவது அறிந்து கொள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த விஷயத்தை பத்தி என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்கோவ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இதுக்கான மீனிங், அறிந்து கொள், அதை தான் தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அறை. அறை அப்படின்னா வீட்டு உள்ளிடம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம வீட்டுல இருக்க ரூமை தான் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது இதுவே இந்த அறை அப்படின்னா பாதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஆஃப், இப்போ ஆஃப் அப்படிங்கிற மீனிங். பாதினா என்னது, இப்போ ஒரு பொருள் இருக்குன்னா, இப்போ ஒரு கிலோ மாவு இருக்குன்னா அதுல பாதி கொடுங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இதுக்கான மீனிங்.
அடுத்தது அறிவை. அறிவை அப்படின்னா இது வந்துட்டு பெண்ணை குறிக்குது. இதுவே இந்த அறிவைனா அதே இந்த தெரிந்து கொள், அறிந்து கொள்னு சொல்றோம் இல்லையா, அதே மீனிங்கை தான் குறிக்குது. அடுத்தது வந்து பாருங்க அருமை. அருமையா செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதான் சிறப்பு, சிறப்பா செஞ்சிருக்க ஒரு செயலை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இதுக்கான மீனிங்கு. இதுவே அடுத்த அருமை இந்த ரூ வந்துச்சுன்னா அதுக்கான மீனிங் வந்து பாத்தீங்கன்னா நிலையின்மை, அதாவது எதுவுமே ஒரு நிலையா இல்லாத இருக்கிறது. ஓகேவா, அதுதான் இதுக்கான மீனிங். அடுத்தது ஆற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற அப்படின்னா இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் நிறைய. இதுவே இந்த ஆறு அப்படின்னா தனிய. இப்ப எப்படி சொல்றது, நாம வந்து பால் வந்து சூடேத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணுவோம், ஆறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்ப அந்த சூடு வந்து தனிய வைக்கிறது, அதுதான் இந்த ஆறு அப்படின்னா அதுக்கான பொருள். ஓகேவா? இதுவே மேல இருக்கக்கூடிய இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கு அதிகம், நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அடுத்தது பாருங்க இர. இந்த இர அப்படின்னா இறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவே இந்த ரா வந்துச்சுன்னா இறப்பு. ஓகேவா? இது வந்து டெட் ஆகிறத பத்தி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது இறை. இறை அப்படின்னா தீனி, உணவு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து எறும்பு தீனி வந்து சேர்த்து வைக்குது, நம்மளுக்கு வந்து இறை தேவைப்படுது, அதாவது உணவு தேவைப்படுறது தான் இந்த இறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? மேக்சிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவிகளுக்கெல்லாம் பறவைகளுக்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, தாய் குருவி வந்து இரையை தேடி போயிருக்கு அப்படின்லாம் சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் உணவு அப்படிங்கிறது தான் அப்படி சொல்றாங்க. அதுவே இந்த ரை இறை அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் கடவுள், தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க இரவு. இந்த ரால சொல்லியிருக்காங்க. இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான இது என்னது, பொழுது குறிக்குது, இரவு நேரம் அப்படின்னு சொல்லி குறிக்குது. இதுவே இந்த ரா வந்துச்சுன்னா அதே இரத்தல். ஓகேவா? இரநாளும் இரவுனாலும் அதே இரத்தல் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க இறங்கு. இறங்கு அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா இறங்குதல். ஓகேவா? அதாவது எப்படி சொல்றதுன்னா, என்ன கல் மனசுக்கார கல் மனசுக்காரவங்களா இருக்கீங்க, கொஞ்சம் இறக்கப்படுங்களே அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அதுதான் இதுக்கான மீனிங்கு. இதுவே இந்த இறங்கு அப்படின்னா கீழே இறங்குதல். இப்ப மேல மாடி படிக்கட்டுல வந்து ஏறி இருக்கோம், நம்மளை வந்து அம்மாவோ அப்பாவோ வந்து கூப்பிடுறாங்க, ஏதாச்சும் வேலை இருக்கு கீழே இறங்கி வாப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்க இல்லையா, அதுதான் கீழே இறங்குதல், அதுதான் இதுக்கான பொருள். அடுத்தது வந்துட்டு பாருங்க ஈரல். ஈரல் அப்படின்னா வருந்துதல் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. இதுவே இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் வந்துட்டு நெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது வந்துட்டு பாருங்க ஊற. இந்த ரா வந்துச்சுன்னா அது நகர அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது எப்படி சொல்றதுன்னா ஊறிக்கிட்டு போறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நகர்ந்துகிட்டே போறது, அதுதான் அதுக்கான பொருள். ஓகேவா? இதே இந்த ஊற அப்படின்னா சுரக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா?
அடுத்தது பாருங்க எரி. இந்த ரீக்கு என்ன மீனிங்னா தீ அப்படின்னு சொல்றாங்க. இந்த எரி அப்படின்னா வீசு. இப்ப நம்ம இதை எப்படி சொல்லலாம்னா எரினா இந்த நெருப்பு தான், தீ தான் வந்து அந்த எரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப எதாச்சும் போட்டு கொளுத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், போகி பண்டிகைனா ஆவாததெல்லாம் போட்டு எரிக்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த மாதிரி மீனிங் தான் இதை குறிக்குது. அடுத்தது இந்த எரி வீசு அப்படின்னு சொல்றாங்களே, ஆவாத பொருளை தூக்கி எரியிற மாதிரி. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பாலை வந்து வீசுவோம், அதுதான் இதுக்கான பொருள். இந்த எரினா வீசு அப்படின்னு பொருள். அடுத்தது பாருங்க ஏரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரீ ராக்கு. ஓகேவா? ரா வரிசையில இதுக்கு என்ன வித்தியாசம்னா இந்த ரீ வந்துச்சுன்னா நீர்நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஏரி சொல்றாங்க இல்லையா, அந்த நீர்நிலையில இருக்கக்கூடிய ஏரி. இதுவே இந்த ரீ வந்துச்சுன்னா மரம் ஏறுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் இதுக்கான மீனிங். அடுத்தது ஒரு ஒரு, அதாவது இந்த ரூக்கும் இந்த ரூக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. இப்ப இந்த ஒரு அப்படின்னு வந்துச்சுன்னா எண்ணிக்கையை குறிக்குது. ஓகேவா? எனக்கு ஆஹ் எப்படி சொல்றது, எனக்கு ஒரு பழம் போதும் ஆஹ் இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அந்த எண்ணிக்கையை குறிக்குது. சோ ஒன்று. இதுவே இந்த ஒரு அப்படின்னா பொருத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது பொருத்துறது அப்படின்னு சொல்லி இதுக்கான மீனிங் சொல்றாங்க. அடுத்தது பாருங்க ரீல வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. கறி கறி. இந்த ரீ வந்துச்சுன்னா அடுப்பு கறியாமா. ஓகேவா? அதாவது எப்படி சொல்றது, இந்த விறகடுப்புலாம் வச்சு வந்து இது பண்ணுவாங்களா, விறகடுப்புல வந்து சமைக்கும் போது வந்து பார்த்துருப்பீங்க, அந்த இதுல வந்து கறி பிடிச்சிக்கும் இல்லையா, அந்த அதுதான் அதுதான் அடுப்பு கறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவே இந்த கறி அப்படின்னா சாப்பிடக்கூடிய மாமிசத்தை சொல்றாங்க. ஓகேவா? இறைச்சியை சொல்றாங்க. அடுத்தது வந்துட்டு பாருங்க கரை. கரை அப்படின்னா ஓரம். இந்த கரை எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா இந்த காட்டுல கரை கட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, கரை கட்டி தண்ணி பாய்ச்சறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஓரமா போறது அதுதான் அந்த கரை அப்படின்னா. இதுவே இந்த கரை அப்படின்னா அழுக்கு. ஓகேவா? நிறைய விளம்பரத்துல தான் வந்து ஆட்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ்ஸுக்காக, அதாவது எப்படி சொல்றதுன்னா டிடர்ஜென்ட்காக விளம்பரம் வந்துட்டு வரும் இல்லையா, அதில் வந்து சொல்லுவாங்க கரை அழுக்கு படிஞ்சிருக்கு, இதை எப்படி க்ளீன் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வரும் இல்லையா, அதுதான் அந்த கரை அப்படின்னா அழுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க குறுகு. ரூக்கு வித்தியாசம் பாருங்களேன். இந்த குறுகு அப்படின்னா அன்னம், அன்னம்னா என்னது, சோறு. ஓகேவா? அடுத்தது இந்த குறுகு அப்படின்னா சுருங்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்படி சொல்ற எப்படி சொல்லலாம்னா இப்போ ஒரு இது இருக்குன்னா அதோட சைஸை வந்து குறைச்சிற, எப்படி சொல்றேன்னா சுருக்க, குறுக்கிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா இப்போ நம்மளுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து இருக்கு. அதை என்ன பண்ணுவாங்க, திரும்ப ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அதை என்ன பண்ணலாம், அந்த அளவை வந்து திருப்ப திரும்ப வந்து சுருக்கி வடிவமைச்சு திரும்ப மாத்துறாங்க இல்லையா. ஸோ அதுதான் இருக்கக்கூடிய சைஸை சுருக்கிறது, அதுதான் இதுக்கான மீனிங். அடுத்தது வந்துட்டு பாருங்க ரை, ரைக்கு வித்தியாசம் பாருங்களேன். இந்த கூரை அப்படிங்கிறது வீட்டு கூரை, அதை குறிக்குது. ஓகேவா? அதாவது வீட்டு முகடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்துட்டு இருக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த கூரை அப்படின்னா ஆடை, நம்ம அணியக்கூடிய ஆடையை மென்ஷன் பண்ணுது இந்த ரை அப்படின்னா. ஓகேவா? அடுத்தது பாருங்க கூரிய, இந்த ரீக்கு ரீக்கு வித்தியாசம். இந்த கூரிய அப்படின்னா கூர்மையான அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூரிய அப்படின்னா சொல்லியபடி, அதாவது இப்போ ஒரு படம் சொல்ற பாருங்களேன், ஒரு பா படமே இருக்குல்ல, பாட்டி சொல்லை தட்டாதே அப்படின்னு இருக்குல்ல, அதாவது அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செய், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட அதை நீ அப்படியே செய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த சொல்லியபடி, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சிரு. இதுவே இந்த கூறிய அப்படின்னா கூர்மையான அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வந்துட்டு பாருங்க, ரூக்கு ரூக்கு வித்தியாசம். செரு அப்படின்னா அதுக்கான மீனிங் திமிர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, ஆணவமா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சோ அதுக்கான பொருள் சொல்றாங்க. இதுவே இந்த செரு அப்படின்னா வயலை குறைக்குது. ஓகேவா, அடுத்தது பாருங்க செரித்தல். செரித்தல் அப்படின்னா அதுக்கான மீனிங் என்ன சொல்றாங்கன்னா ஜீரணமாவுதல். இப்ப நம்ம ஏதாச்சும் சாப்பிட்றோம் அப்படின்னா அது கரெக்டா ஜீரணமாயிடுறது. அடுத்தது இந்த செரித்தல் அப்படின்னா திணித்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போட்டு திணிக்கிறது, அது உள்ளேயே போலனாலும் சரி போட்டு திணிக்கிறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மீனிங்கை குறிக்குது. அடுத்தது தறி. தறி அப்படின்னா அணிந்து கொள் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே இந்த தறி அப்படின்னா வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, அடுத்தது பாருங்க ரைக்கு வித்தியாசம். திரை அப்படின்னா இந்த திரைனா அலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த கடல்ல அலை வருது இல்லையா, அதை தான் அப்படி சொல்றாங்க. இதுவே இந்த திரை அப்படின்னா இந்த ரை வரும்போது அதுக்கான பொருள் கப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, அடுத்தது பாருங்க துறவு. துறவு அப்படின்னா இந்த ரா வந்துச்சுன்னா அது கிணறு, இந்த ரா வந்துச்சுன்னா துறந்து விடுதல். அதாவது எப்படி சொல்றது, முற்றும் துரத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்ப மணிமேகலை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாத்தையுமே வந்து துறந்து திருமணமே செய்து கொள்ளாத இருந்ததுனால அந்த மணிமேகலை அப்படிங்கிற நூலுக்கு மணிமேகலை துறவு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. சோ அதுதான் எல்லாத்தையுமே துறந்து விடுதல். ஓகேவா, துறந்துதல் அப்படின்னா துறவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நிறை. நிறை அப்படின்னா வரிசை அப்படின்னு சொல்றாங்க. இதுவே இந்த நிறை அப்படின்னா நிறைத்து வைத்தல், ஃபுல்லா போட்டு நிறைத்து வைக்கிறது. அதாவது எப்படி சொல்றதுன்னா எம்டியா இருக்கு பாட்டில் இருக்குன்னா அது ஃபுல்லா போட்டு நப்பி வச்சுறதுன்னு சொல்லுவாங்களே, அதான் நிறைத்து வைத்தல். இந்த நிறை அப்படின்னா வரிசையா போறது. ஓகேவா, அடுத்து வந்துட்டு பாருங்க, கொஞ்சம் ஃபாஸ்டாவே போகலாம். பறவை. இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் கடல், நீர்நிலையை குறிக்குது. இதுவே இந்த ரா வந்துச்சுன்னா பறக்கும் இனத்தை குறிக்குது, பறக்கக்கூடிய பறவையை ப குறிக்குது. பறக்கிறதுனாலதான் அதுக்கு பேரு பறவை அப்படின்னு சொல்லி காரண பெயருக்கு நம்ம எடுத்துக்காட்டுல பார்த்திருப்போம். அடுத்தது பாருங்க பரி. இந்த ரீ வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் குதிரை. இதுவே இந்த ரீ வந்துச்சுன்னா பறித்து கொள்ளுதல். இப்ப எப்படி சொல்லலாம், பூ பறித்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ பூ பறிக்கிறதுனா அந்த ரீக்கு இதுதான் வரணும். அடுத்தது பொறி. பொறி அப்படின்னா நெல் பொறி, சாப்பிட்றோம் இல்லையா அந்த பொறி. இதுவே இந்த ரீ வந்துச்சுன்னா இயந்திரம். ஓகேவா, இந்த பொறி வந்துச்சுன்னா இயந்திரம். இப்ப இன்ஜினியர்ஸ்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அதனாலதான் பொறியியல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, அடுத்தது மரம். மரம் அப்படின்னா இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் தரு. ஓகேவா, அடுத்தது இந்த ரா வந்துச்சுன்னா வீரம். அதாவது மரம்னா இந்த செடி கொடி அது எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லிக்கலாம். இதே இந்த ரா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் வீரத்தை குறிக்குது. அடுத்தது பாருங்க மரி. இந்த ரீனா இர அப்படின்னு அர்த்தம். இந்த ரீ அப்படின்னா மான்குட்டி. ஓகேவா, மரி அப்படின்னா இந்த இர. ஓகேவா, அதாவது இரத்தல்ங்கிற மீனிங்கை குறிக்குது. இந்த ரீ வந்துச்சுன்னா மான்குட்டி. பரினா குதிரை, மரினா மான்குட்டி. ஓகேவா, அடுத்தது பாருங்க விரல். இந்த ராவுக்கான மீனிங் என்னன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கை விரலை குறிக்குது. இந்த ரா வந்து என்ன பண்ணுதுன்னா வெற்றியை குறிக்குது. இந்த விரல்னா அதுக்கான பொருள் வெற்றி. அடுத்தது பாருங்க அன்னம். இந்த மூணு சுழி இன் வந்துச்சு அப்படின்னா மேல்வாய். ஓகேவா? நம்மளுக்கு இருக்கக்கூடிய மேல்வாய் இருக்கு இல்லையா, அதை சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அன்னம். அன்னம் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த ரெண்டு சுழி நாவுக்கு. ஓகேவா? அன்னம்னா மேல்வாய், அன்னம்னா இந்த ரெண்டு சுழின்ல வந்துச்சுன்னா பறவை. அடுத்தது பாருங்க அணை அப்படின்னா வரப்பு. ஓகேவா? அணை கட்டுறது அப்படின்னு சொல்லி வயல்ல சொல்லுவாங்க இல்லையா, சோ அதுக்கான பொருள் தான் வரப்பு. இதுவே இந்த அணை அப்படின்னா அத்தனை. ஓகேவா? அதாவது இப்போ ஒரு நெருப்பு கூட இருக்கு அப்படின்னா அது அணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அது அணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கான மீனிங். அடுத்தது அனல் அப்படின்னா பாருங்க மூணு சுழி நா வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் தாடியாமா. இதுவே ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா நெருப்பு. ஓகேவா? ஒரே அனலா இருக்கு, அனல் காய்ச்சுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வெயில் காலத்தை கூட சொல்லுவாங்க, ஒரே அனல் காய்ச்சுதுப்பா வெளியவே போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பொருள். அடுத்தது பாருங்க அரண். மூணு சுழி இன் வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் மதில். இதுவே ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா சிவனை குறிக்குது. இது ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பாருங்க ஆணி. மூணு சுழி நா நீ வந்துச்சுன்னா இரும்பு துண்டை வந்து குறிக்குது. ஓகேவா? அந்த இரும்பு ஆணி இருக்கு இல்லையா, இதை குறிக்குது. இதுவே ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா மாதம் இருக்கு இல்லையா, ஆணி மாதம், அதை குறிக்குது. அடுத்தது பாருங்க ஆணை. ஆணை அப்படின்னா கட்டளை இடுறது. ஓகேவா? கட்டளை இட்டபடி செய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நான் ஆணை இட்டுட்டேன் அதைப்படிதான் நீ செஞ்சாகணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் கட்டளை. அதை மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இதுவே இந்த ரெண்டு சுழி நை வந்துச்சுன்னா யானை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க மூணு சுழியின் ஆண் அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஆண் பிள்ளையை குறிக்குது. இதுவே ரெண்டு சுழியின் ஆண் வந்துச்சுன்னா இது பசுவை குறிக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க ஊன். மூணு சுழியின் வரும்போது சோறு குறிக்குது. இதுவே ரெண்டு சுழியின் வரும்போது மாமிசத்தை குறிக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க அதேதான் உணவு மாமிசம், சோறு அப்படிங்கறத உணவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா நினைக்க, அதாவது எண்ணம்னு சொல்லுவாங்களே அதுதான். இதுவே இந்த என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லி கொஸ்டின் மார்க் வைக்கிறோம் இல்லையா, அப்படின்னா அதுக்கான பொருள் கேள்வி. அடுத்தது பாருங்க கண்ணன். கண்ணன் அப்படின்னா கடவுள் கிருஷ்ணனை குறிக்குதாமா. இதுவே இந்த கண்ணன் அப்படின்னு வந்துச்சுன்னா அது கர்ணனை குறிக்குதாமா. ஓகேவா? அடுத்தது வந்துட்டு பாருங்க இலை. இலை அப்படின்னா முற்றிய தளிர், அதாவது இந்த செடி இலை இருக்கு இல்லையா, அதை சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த லை அப்படின்னா மெலிதல், அதாவது என்னப்பா அவ்வளோ குண்டா இருந்த மெலிஞ்சு போயிட்ட ஒல்லி ஆயிட்டேன்னு சொல்றாங்க இல்லையா, அதை குறிக்கிறதா இது. இதுவே இந்த லைன் வந்துச்சுன்னா நூலை குறிக்குது. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லைனா செடி மரம் கொடி அதோட இலையை குறிக்குது. இந்த லை வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் மெலிந்து போதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த இலை அப்படின்னா நூல் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நூலை குறிக்குது. அடுத்தது பாருங்க உழவு. உழவு அப்படின்னா திரிதல், இந்தலா வந்துச்சுன்னா. இதுவே இந்தலா வந்துச்சுன்னா வேவு பார், அதாவது உளவு பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்களே, உளவு பார்க்கறதுக்காக ஒருத்தர் வச்சிருக்காங்க, ஸ்பை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ அதுதான் வேவு பார்க்கறது. அடுத்தது இந்தலா அப்படின்னா பயிர் தொழில், உழவிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உழவு செய்தல்.
விவசாயத்துல சொல்லக்கூடிய உழவு இது. ஓகேவா? அடுத்தது பாருங்க உலை. இந்த லை அப்படின்னா கொதிக்கலன், உலை வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சாப்பாட்டுக்காக, அதுதான் இந்த லை குறிக்குது. அடுத்தது இந்த லை அப்படின்னா சேறு, உல ஒரே உலையா இருக்கு. இப்ப மழை பெஞ்சிருச்சுன்னா சொல்லுவாங்க இல்லையா, வெளியே போகவே முடியல, ஒரே உலையா இருக்கு அப்படின்னா சேறு காலில் ஒட்டுது அப்படிங்கிற அர்த்தம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இதுவே இந்த லை அப்படின்னா மான் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. ஓகேவா? இதுவுமே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பாருங்க எல். எல் அப்படின்னா இந்த எல் அப்படின்னா சூரியன், இந்த எல் அப்படின்னா எண்ணெய் வித்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க ஒலிக்கு மூணு லீ இருக்கு. இதுல வித்தியாசத்தை பாருங்களேன். இந்த ஒலி அப்படின்னா சுத்தமா சாரி சத்தமா இருக்கிறது. ஓகேவா? நம்ம பார்த்திருக்கோம்ல, சயின்ஸ்லேயே வந்து படிக்கிறோம்ல, லைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த லீ வந்தா லைட்டு, இந்த லீ வந்தா சவுண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஒலினா சத்தம், இந்த லீ வந்தா வெளிச்சம். ஓகேவா? இதுவே இந்த ஒலி அப்படின்னா நீக்கு, அது இருக்கவே வேண்டாம், ஒளிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதான் நீக்கு. அடுத்தது வந்துட்டு பாருங்க களி. இதுல ரெண்டு மூணு லீக்குமே வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. களி அப்படின்னா உணவு. ஓகேவா? நீ ஜெயிலுக்கு போனா களி தான் சாப்பிடுவேன்னு சொல்றாங்க இல்லையா, சோ அது உணவு. இதுவே இந்த களி அப்படின்னா மகிழ்ச்சி. ஓகேவா? இதே நம்ம வந்து பார்த்திருப்போம், தமிழே படிச்சிருக்கோம். களி அப்படின்னா மகிழ்ச்சி, பெருங்களிறு அப்படின்னா பெருமகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஓகேவா? ஆஹ் எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஓகேவா? அப்ப களினா அதுக்கான பொருள் மகிழ்ச்சி. இதுவே இந்த களி அப்படின்னா கோல கோலையும் குறிக்குது, தடியையும் குறிக்குது, மிகுதி அதிகமா இருக்கிறதையும் குறிக்குது. இதுக்கு மூணு மீனிங் இருக்கு. இந்த களினா உணவு, இந்த களினா மகிழ்ச்சி, இந்த களி அப்படின்னா கோலு, தடி, மிகுதி, இது எல்லாத்தையுமே குறிக்குது. அடுத்தது வந்துட்டு பாருங்க லை, கலை. கலை அப்படின்னா வித்தை. ஓகேவா? இது ஒரு வகையான கலை, வர்மக்கலை இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த வித்தை மாயக்கலை வந்து தெரிஞ்சிருக்கிறது. அடுத்தது கல்வி, அதுவும் ஒரு கலை தான். அடுத்தது இந்த கலை அப்படின்னா நீக்கு. ஆஹ் இப்போ வந்து காட்டுல களை பறிக்கிறாங்களே, தேவையில்லாத பிள்ளை வந்து என்ன பண்றாங்க, களை பறிச்சு நீக்கிடுறாங்க இல்லையா, ஸோ அந்த கலையை குறிக்குது. அடுத்தது இந்த கலை அப்படின்னா அதுக்கான எக்ஸாக்டான பொருள் வந்து பாத்தீங்கன்னா மூங்கில். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரும்பு அப்படிங்கிற பொருளும் இருக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க லா, இதுல கிழவி அப்படின்னா சொல்லுன்னு சொல்றாங்க. இதுவே இந்த கிழவி அப்படின்னா வயதான முதியவரை குறிக்குது. அடுத்தது பாருங்க கிளி. இந்த லீ அப்படின்னா அச்சத்தை குறிக்குது, இந்த லீ வந்து பறவையை குறிக்குது, இந்த கிளி அப்படின்னா கோடு கிழிக்கிறாங்களே, இப்படி கோடு ஸ்ட்ரைட்டா கிழிக்கிறாங்களே, இந்த கோடு கிழித்தலை குறிக்குது. இந்த லீ அப்படின்னா அச்சம், இந்த லீனா பறவை பறக்கக்கூடியது, இந்த லீனா கோடு கிழித்தல். அடுத்தது பாருங்க குளவி. இது இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. குளவி அப்படின்னா ஒரு வண்டினம். ஓகேவா? குளவி கடிக்கிறதுன்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அது வண்டினம். இதுவே இந்த குளவி அப்படின்னா அம்மி, குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
குளவி அப்படின்னா எக்ஸாக்டான மீனிங் வந்து அம்மி. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குளவி அப்படின்னா வண்டினம், குளவி அப்படின்னா அம்மி. அடுத்தது பாருங்க குளம். குளம் அப்படின்னா இனம், இந்த குளம் அப்படின்னா நீர்நிலை. ஓகேவா? குளம் தளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அது இனம், உன்னோட இனம் வந்து இன்னும் மேன்மேலும் பெருகிட்டே போகணும்னு சொல்றது. இந்த குளம் அப்படின்னா நீர்நிலை. ஓகேவா? குட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது இந்த லீ குழி அப்படின்னா குளித்தலை சொல்றாங்க. இதுவே இந்த குழி அப்படின்னா பள்ளமா இருக்கிறது, பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கான மீனிங். அடுத்தது பாருங்க சூழ் அப்படின்னா கர்ப்பம், இந்த சூழ் அப்படின்னா சபதம், இந்த சூழ் அப்படின்னா சுற்றி கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க தலை. தலை அப்படின்னா என்னது? சிரசு, முதன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இது நம்மளுக்கே தெரியும். இந்த லை அப்படின்னா கட்டுதல் அப்படிங்கிற பொருள். இதுவே இந்த லை அப்படின்னா புல் இலையோட தலையை குறிக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க தாள்னா நாக்கு. ஓகேவா? தாளாட்டை என்னன்னு பிரிச்சிருப்போம், தாள் கூட்டல் ஆட்டு அப்படின்னு பிரிச்சிருப்போம். தாள் அப்படின்னா அதுக்கான பொருள் நாக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது இந்த தாள் அப்படின்னா திருவடி, இதுவே இந்த தாள் அப்படின்னா தாழ்பால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க தாலி, லீ வரிசையில டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தாலி அப்படின்னா குழம்பு தாளிக்கிறது, இதுவே இந்த தாலி அப்படின்னா குடம், இதுவே இந்த தாலி அப்படின்னா கணவன் மனைவிக்கு கட்டுறது. ஓகேவா? அடுத்தது பாருங்க நலிவு. நலிவு அப்படின்னா நோய், இந்த லீ வந்துச்சுன்னா செறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க மால். மால்னா திருமால் பெருமை. ஓகேவா? திருமாலையும் குறிக்குது, பெருமையும் குறிக்குது. மால் அப்படின்னா இற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த இல்லுக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க வலி. இந்த வலி அப்படின்னா உடல் வலி இருக்கு இல்லையா, அதை குறிக்குது. ஓகேவா? நம்மளுக்கு இப்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஒர்க் செஞ்சு டயர்டா இருக்கும் போது நம்மளுக்கு வரக்கூடிய உடல் வலியை வந்து குறிக்குது. இதுவே இந்த வலி அப்படின்னா காற்று இருக்குல்ல, காற்றுக்கான பொருள் இந்த வலி. இந்த வலி அப்படின்னா பாதை, செல்லக்கூடிய பாதையை குறிக்குது. அடுத்தது பாருங்க வளம். வளம் அப்படின்னா திசை, இந்த லம் அப்படின்னா செல்வம். ஓகேவா? இந்த லானா திசையை குறிக்குது, இந்த லா வந்துச்சுன்னா செல்வத்தை குறிக்குது. அடுத்தது பாருங்க வலை. வலை இந்த லைக்கு என்ன மீனிங் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வலைக்கு மீன்பிடி வலை, செகண்ட் இருக்கக்கூடியது பொந்து வளையல். ஓகேவா? வளையல் அப்படின்னாலும் வலை அப்படின்னு சொல்லுவாங்க, பொந்து அப்படின்னாலும் வலைன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க வால். வால்னா விலங்கோட உறுப்பு. ஓகேவா? இந்த இல்லு. இதுவே இந்த இல்லுன்னா கருவி. ஓகேவா? அதாவது ஆயுதம் பயன்படுத்துறாங்க இல்லையா, அந்த ஆயுதம். இதுவே இந்த இல்லு அப்படின்னா உயிரோடு இரு. இந்த வாள் அப்படின்னா வாழ்க வளமுடன் சொல்றாங்க இல்லையா, நீடோழி வாழ்க அப்படின்னா சொல்றாங்க இல்லையா. ஸோ அந்த வாள்னா உயிரோடு இரு அப்படிங்கிற அர்த்தம். அடுத்தது ஃபைனலா பாருங்க வாழை. வாழை இந்த லை வந்துச்சுன்னா இளம் பெண், இதுவே இந்த லை வந்துச்சுன்னா மீன் வகை, இதுவே இந்த லை சிறப்பு லகரத்துல வந்துச்சுன்னா இது ஒரு மரம். ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது கம்ப்ளீட்டாக நியூ ஒன் புக்கில், நியூ அண்ட் ஓல்டு புக்கில் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இதையுமே நம்ம கவர் பண்ணியாச்சு. இதை தாண்டி நீங்கள் போய் படிக்கவே தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.